Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி Chinna Marumagal serial இல் இன்றைய எபிசோடை பார்க்கலாம். சேதுவை போலீஸ் கைது செய்து ஜீப்பில் கொண்டு போகிறாங்க. இதை பார்த்து பதற அடித்து எழுந்திருக்கிறாரு ராஜாங்கம். மக்களை, இந்த டைரக்டர் சேதுவை போலீஸ் கைது பண்ணிருச்சுன்னு நம்மளை ப்ராங்க் பண்ணிட்டாரு. இது ராஜாங்கத்தின் கனவுன்னு இந்த சீனை முடிச்சு விட்டாங்க. இந்த கனவு கண்டதுனால ராஜாங்கம் ரொம்ப பயப்படுறாரு. காலையில் சாவித்திரிக்காகவும் தாமரைக்காகவும் வீட்டில் உள்ளவங்களும் சில முக்கியமான ஆட்களும் காத்திருக்காங்க. வந்து சாவித்திரி கருப்பு சொடுக்கு போட்டு கூப்பிட்டு தனக்கு சேரை எடுத்துகிட்டு வர சொல்லி நீலாம்பரி ஸ்டைலில் எல்லாருக்கும் முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்து கெத்து கட்டுறாங்க. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஷாக் ஆகி சாவித்திரியை பார்க்க நம்ம ஈஸ்வரி அக்கா குடும்பத்துக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாமரை போலீஸுக்கு ஃபோன் பண்ணது வேற பிரச்சனை, சேது தாமரை கெடுத்தது வேற பிரச்சனை, என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. இப்போ சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கிறதா இந்த பிரச்சனைக்கு ஒரே தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான பதிலை கேட்டு சொல்லுங்க சித்தப்பா அப்படின்ட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. நான் அமைதியாக இருக்கணுமா இல்லை அமைச்சர் மகன் மேலே பிராது கொடுக்கணுமா, இதுதான் என்னோட பிராதுன்னு சாவித்திரி சொல்கிறாங்க. என் பையன் ஒரு நாளும் தாமரை அப்படி பண்ணியிருக்க மாட்டான், ஒரு நாளும் தாமரைக்கு சேதுவுக்கும் கல்யாணம் நடக்காது, இதனால என்ன எதிர்வினை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ராஜாங்க சொல்லிடுறாரு. நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சால் நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், இனி நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேயோ கோர்ட்லேயோ பார்த்துக்கலான்ட்டு சாவித்திரி சொல்கிறாங்க.